ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர் கடித எண், அரசு ஊழியர்களின் கடிதம்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ அதில் வந்து சில அப்ரிவேஷன்ஸ் எல்லாம் வருது. அந்த அப்ரிவேஷன்ஸில் சிலவற்றை மட்டும் நம்ம பார்க்கலாம். நாக்கா எண் மூ எண் என்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்களின் கடித எண்கள் விளக்கம். அரசு ஊழியர்களை பொறுத்தவரை மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஊழியர் ஊழியர்களுக்கென இரண்டு வகையினர் இருக்கிறார்கள். ஆகையால் இவ்விரண்டு வகையினருக்கும் கடித எண்கள் மாறுபடும். நம்மை பொறுத்தவரை மாநில அரசு ஊழியர்களின் கடித எண்கள் அதனால் ஆகையால் இவ்விரண்டு வகையினருக்கும் கடித எண்கள் மாறுபடும். நம்மை பொறுத்தவரை மாநில அரசு ஊழியர்களின் கடித எண்கள் மிக முக்கியமானவை என்பதால் அது குறித்து முதலில் தெரிந்து கொள்வது கட்டாயமாகும். ந க எண் நடப்பு கணக்கு எண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ மு எண் ஓராண்டு முடிவு எண், மு மு எண் மூன்றாண்டு முடிவு எண், நி மு எண் நிரந்தர முடிவு எண், ப மு எண் பத்தாண்டு முடிவு எண், தொ மு எண் தொகுப்பு முடிவு எண், ப வே எண் பருவ வெளியீடு எண், தே மு க எண் நேர்முக கடித எண். அதாவது இந்த இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்கும் பொழுது அதுக்கு நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் குடிக்க செகண்ட் பேப்பரில் நீங்கள் விரிவாக்கமாக அடிக்க முடியும். ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்க, இதில் நடப்பு கணக்கு எண் மட்டுமே அதிக பயன்பாட்டில் இருக்கும். நேர்முக கடித கடிதம் என்பது கீழ் மட்ட ஊழியருக்கு மேம்பட்ட ஊழியர் எழுதும் கடிதம், அதாவது நேரடியாக பேசியதற்கு சமம் என்பதால் அதற்கான பதிலை விரைந்து சொல்ல வேண்டும். இவ்வெண்களில் எதுவென்றும் இல்லாமல் எந்த ஒரு கடிதம் யாருக்கும் வந்தாலும் தனிப்பட்ட முறையில் தங்களை பாதிக்கும் என்பதால் சட்டத்துக்கு புறம்பாக தங்களின் ஊழிய ஊழிய பதிவேட்டில் பதியாமல் அரசூழியர்கள் அனுப்பிய கடிதம் என்றே பொருள். இதுவே அவ்வூழியர் தனது ஊழியத்தில் கடமை தவறியுள்ளார் என்பதை நிரூபிக்க போ போதுமானது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அப்ரிவேஷன்ஸு நீங்கள் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் அதை நீங்கள் ஒரு பத்து பத்து வாட்டி நோட்டில் எழுதி பார்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த சுருக்கங்கள் வரும்பொழுதும் உங்களுக்கு அந்த அதனுடைய விரிவாக்கம் என்னங்கிறது தெரியும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த இதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதி வச்சு ஒரு நோட்டு இதுக்குன்னு போட்டுக்கோங்க இந்த அப்ரிவேஷனுக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அதனுடைய மனசில் மறக்காது, தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நல்லா நிலையில் வச்சுக்கோங்க. அந்த நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கிட்டு அது கடைசியில் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு ஒரு முன்னாடி கூட நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Okay, thank you.